மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான வழிகாட்டுதலின் பேரில் மேட்டூரிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற உபரி நீரான உபரி நீரானது mayiladuthurai மாவட்டம் கொள்ளிடம் பகுதியை கடக்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கனஅடி கடக்கின்றது. கடக்கின்ற பொழுது அந்த கரையோர பகுதியில் இருக்கின்ற முதலைமேடு திட்டு, நாதல் படுகை, வெள்ளமணல் போன்ற பகுதி, திருமயிலாடி போன்ற பகுதியில் இருக்கின்ற மக்கள் ஐ கிட்டத்தட்ட ஏழு முகாம்களில் ஆயிரத்தி நானூறு குடும்பங்கள் ஐயாயிரத்தி நானூறு பேர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு மூன்று வேளையும் உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அத்தனையும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. நமது mayiladuthurai மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்புமிகு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்கள், மாண்புமிகு நமது சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அத்தனை பேரும் இங்கே மாவட்ட நிர்வாகமே ஒட்டுமொத்தமாக இந்த மக்களை பாதுகாக்கின்ற பணியில் முழுமையாக ஈடுபட்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயங்கள், குறிப்பாக நூற்றி முப்பத்தேழு ஹெக்டேர் பகுதியில் இருக்கின்ற காய்கறிகள், அதே மாதிரி பருத்தி போன்ற வாழை போன்ற விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான கணக்கெடுப்பு பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த பகுதி மக்கள் ஏற்கனவே வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் பதினைந்து கோடி ரூபாயில் முதலமைச்சர் திட்டம் ஒன்றும், நாதல் படுகையிலே ஒரு புயல் பாதுகாப்பு மையம் கட்டுவதற்கு கிட்டத்தட்ட பதினாறு கோடி ரூபாய் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு அதற்கு பணிகள் தொடங்க இருக்கிறோம். இடம் கையகப்படுத்துகின்ற பணி இன்னொன்று ஓரிரு வாரங்களில் முடிந்து அந்த பணிகள் தொடங்கும். அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் இந்த முதலைமேடு திட்டு நாதல் படுகையை இணைக்கின்ற வகையில் ஒரு சாலை கேட்டிருந்தார்கள். அதுக்கும் நாலு கோடியே அறுபத்தொன்பது லட்சத்தில் பிரதம மந்திரி சாலை மேம்பாட்டு திட்டத்தில் அதற்கான அனுமதியும் பெற்று விரைவில் அதற்கு பெற்று டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. பணிகள் ஓரிரு நாள் தொடங்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். மாவட்ட முதலமைச்சருடைய வழிகாட்டின் பேரில் இன்றைக்கு முறையாக நீர் மேலாண்மை கைய கையாளப்பட்டு மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும் உரிய உத்தரவை பிறப்பித்து உடனுக்குடன் எடுக்கப்பட்ட நடவடிக்கையால் இன்றைக்கு சரியாக சென்று கொண்டிருக்கிறது. அது வந்து அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கின்ற தடுப்பணைகள் நீர்நிலைகளில் தேர்றதுனால இந்த ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. வேற எந்த அதிகாரியுடைய குளறுபடி எதுவும் இல்லை என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இந்த அளக்குடி பகுதியில் வந்து நூற்றி பத்து விதிக்கு அறிவிக்கப்பட்ட தடுப்பணை வந்து திட்டம் வந்து ஒரு செயல்பாட்டுக்கு வருமா? அது அது.
ஆமாம், கண்டிப்பாக. ஏற்கனவே அளக்குடி பகுதியில் உடைப்பு ஏற்படக்கூடிய பகுதியில் அந்த வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு செல்ல செல்லப்பட்டு மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு இருபத்தி மூன்று கோடி ரூபாயில் அந்த கல்லு கொட்டி அந்த தடுப்பணைகள் ஏற்பட்டு அந்த மணல் திட்டெல்லாம் அகற்றப்பட்டு இன்றைக்கு அது உடனடியாக தடுக்கப்பட்டிருக்கிறது, செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி கடலிலிருந்து வருகின்ற உப்பு நீர் உட்பு வருவது ஒரு தடுப்பணை கட்டுவதற்கான அரசுடைய பரிசீலனை உள்ளது. விரைவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு செல்லப்பட்டு அதுவும் நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.